சார், இந்த ரைட்டில் வந்து ஒரு இடம் ஒன்று பார்க்க போகிறோம் சார். இப்போ புஞ்சை இடம். சைட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கல்யாண சத்திரம் சார். இது கடைங்க, கல்யாண சத்திரம் எல்லாமே இருக்குது சார். 24 ஹவர்ஸ் பஸ் போகிற ரூட் இது. பெட்ரோல் பங்க்லாம் இருக்குது பக்கத்துலேயே, சைட்டு பக்கத்துலேயே. இது பார்த்தீங்கன்னா காரணி மண்டபம் ஜங்ஷன் சார். இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் நம்ம சைட்டு பார்க்க போகிறோம் சார். லெஃப்ட்டு கட் பண்ண போகிறோம். இது அப்படியே வந்தவாசி போகிறது ஸ்ட்ரெயிட்டாக வந்து லெஃப்ட்டு கட் பண்ணி போகிறோம் சார். சைட்டு ஸ்ட்ரெயிட் ஹைவேலேருந்து நம்ம இப்போ கட் பண்ணி உள்ளே போகிறோம் சார் சைட்டு பார்க்குறதுக்கு. சார் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சென்னை பார்ட்டி வாங்கி தேக்கு மரம் வச்சுருக்காங்க சார். ஃபுல்லாக ரெட் சாயில் மண் தான். பார்த்தீங்கன்னா வந்து இதை சைட்டுக்கு போகிற மாதிரி ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு வரும் சார். ஒரு 100 150 அடிக்கு மேலே 200 அடிக்கு ஃப்ரண்டேஜ் வந்துடும். தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டு தான் சார். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 30 ஏக்கரில் பெரிய லேஅவுட் ஒன்று போட்டிருக்காங்க பக்கத்தில், விஐபி சிட்டி. இந்த ஃபீல்டு தான் சார் நமக்கு சேலுக்கு வந்திருக்கிறது. சென்ட்டு 50,000 ரூபாய் சொல்கிறாங்க சார். ஸ்கொயராக இருக்குது. 1 ஏக்கர் 40 சென்ட்டு சார் இடம். உத்திரமேலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா வந்து 7 கிலோமீட்டர் வருது சார். ஸ்டேட் ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டருக்கு வரும் சார், காரணி மண்டபம் ஜங்ஷன்லேருந்து. இது பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி கட்டுறதுக்கு இல்லை ஒரு லேஅவுட்டு பர்பஸுக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸுக்கு சரியான இடம் சார் இது. அப்படியே ஸ்கொயராக இருக்குது சார் இடம் வந்து. இது புஞ்சை லேண்டு தான் சார். இது பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர் ஒன்றியம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வருது. பார்த்தீங்கன்னா தாம்பரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 58 கிலோமீட்டர் வரும் சார் இது. நமக்கு ஸ்டேட் ஹைவேலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் 1 கிலோமீட்டருக்குள்ளே நமக்கு இந்த சைட் வந்துடுது சார். இதுக்கு அண்ணாண்ட தான் விஐபி சிட்டி போட்டிருக்காங்க பிளாட்டு.